என் இனிய உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 19ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. திருக்குறளோடு ஆரம்பிப்போம். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அதாவது கடவுளினுடைய திருவடிகளை வணங்காதவன் என்ன படித்தும் ஒரு பயனும் இல்லை. அதே மாதிரி எங்களுடைய கடவுள் விட்டு சென்ற விஷயங்களை படித்து அந்த தொலைநோக்கோடு அந்த தாகத்தோடு இயங்காதவங்கள் என்ன செய்தும் ஏதோ எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. அதைத்தான் நான் சொல்ல வாரேன். இங்கே நோர்வே நாட்டினுடைய இளவரசி இருக்கிறாதானே, மெத்த மாரித், அவனுடைய மகன் ஒரு ஆள் இருக்கிறார் மாரியூஸ் என்று சொல்லி. அவர் வந்து இந்த போத வஸ்து, வரியூட்ட பொருட்கள், மற்ற அவரிடம் இருக்கிற அந்த பெண்களோட தொடர்பு வச்சிருந்த இந்த விஷயங்கள் எல்லாம் கடந்த காலங்களில் அவர் போலீஸால் வந்து காவல்துறையால் விசாரிக்கப்பட்டு கடுமையான இது வந்து நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்டிருந்த முறைப்பாடுகள் எல்லாம் சிக்கியிருந்தவர். அவர் திருப்பியும் வந்து தான் அந்த பிள்ளையை ஒத்துக்கொண்டு சொன்னாலும் வந்து, ஆனால் அதுக்கு பிறகு திருப்பி வந்து அந்த பிள்ளைகளை வந்து அவர் வந்து திரும்பி அதை செய்கிறது அதை மீறி இருக்கிறார் வந்து. ஸோ அப்போ அந்த குற்றச்சாட்டுகள் வந்து சம்பந்தமாக வந்து மக்களோட வந்து திருப்பியும் அவர் அப்படி இருக்கிறார்னு சொல்லி மக்கள் வந்து பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கணும். அந்த விஷயம் வந்து இன்றைக்கு நோர்வேல பெருசாக பேசப்படுது. அது மட்டுமில்லை, இப்போ அந்த நான் இந்த இவ்வளோ நாள் போட்டதுக்குள்ள வந்து என்ன அரசியல் பக்கம் போகல. அரசியல்ன்றது வந்து எனக்கு பிடிச்ச விஷயங்கள் தான். என்னுடைய பாடல்களால் நான் என்னுடைய அரசியலை வந்து பலமாக சொல்லியிருப்பேன், அது உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் இன்றைக்கு நான் இப்போ இந்த பொங்கல் விழா, பொங்கல் எல்லாம் முடிஞ்சுதானே. இன்றைக்கு திங்கட்கிழமை தமிழ்நாட்டிலையும் சரி விழா எங்கும் பொங்கல் விழா கொண்டாட்டங்கள் எல்லாமே முடிஞ்சுது. ஆனால் நோர்வேல முக்கியமாக மறந்து போகாதீங்க. நோர்வே செய்தியை இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நோர்வே தமிழ்ச் சங்கத்தினுடைய 47வது அதாவது பொங்கல் தைப்பொங்கல் விழா, தமிழர் திருநாள் விழா எதிர்வரும் 24ஆம் தேதி ஃப்ரோக்னர் குத்தூர் சென்டரில் நடக்க இருக்கு. ஸோ அதற்கான நுழைவுச்சீட்டுகள் வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கு. மிக சிறப்பான இங்கே நோர்வே நாட்டில் இருக்கிற அனைத்து நடன பள்ளிகளுடைய மாணவிகள், ஆசிரியர்கள் இணைந்து பல வகையான சுவையான நடனங்களை வந்து உங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தியை நான் பார்த்தேன். அந்த வகையில் அது நோர்வே தமிழ்ச் சங்கத்தினுடைய உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன் முக்கியமாக. சரி, இப்போ நேற்று முந்தினால் தொடர்ந்து வந்து நீங்கள் என்னுடைய வலையொலியில் நோர்வேயில் இருக்கின்ற அன்னைபூர் தமிழ் கலைக்கூடம், தமிழர் வள ஆலோசனை மையம் இணைந்து வழங்கிய தமிழர் திருநாள் வீடியோக்களை பார்த்து நீங்கள் இப்போ பாகம் 1 பாகம் 2 உங்களுக்கு பதிவேற்றம் செய்திருக்கிறேன். பாகம் 3 பேரும். ஆனால் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ ஒன்று செய்ய முடியும் யோசிச்சேன். ரெண்டு விஷயம் முக்கியமாக வந்து 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், எங்களுடைய போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து உலக நாடுகளில் பல மாற்றங்கள் நடந்திருக்கு. எங்களுடைய அமைப்பு ரீதியாக பல மாற்றங்கள் நடந்திருக்கு. ஸோ அந்த வகையில் அப்போவே எனக்கு அந்த ஒரு 19ஆம் ஆண்டு இருக்கும் நினைக்கிறேன், 2019ஆம் ஆண்டு அந்த டைமில் நான் ஒரு பாடல் ஒன்று எழுதியிருந்தேன். என்னென்னு சொன்னால், வெறுத்து போச்சு அந்த மனுஷன் கடைசியாக 2008ஆம் ஆண்டு சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் எத்தனை பேர் அதை உள்வாங்கி கொண்டு அதுக்கு இணங்க தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கணும்ன்றது வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அறிவாயுதம் ஏந்தி செய்ய சொன்ன விஷயங்கள் வந்து இப்போ கனடாவில் இருக்கலாம், சுவிஸில் இருக்கலாம், அங்கே கொண்டு ரெண்டு மூணு விஷயங்கள் நடந்திருந்தாலுமே, ஆனால் முழு வீச்சாக வந்து தமிழர்கள் புலம்பெயர்ந்திருக்கிற, ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்திருக்கிற நாடுகளில் அந்த விஷயங்கள் நடந்திருக்காண்டா இன்னுமே கேள்விக்குறியத்தான் இருக்குது. நாங்கள் திருப்பியும் வந்து 1977க்கு போக வேண்டிய சூழலில் தான் போய் கொண்டிருக்கிறோமோ, அல்லது அதுவும் இல்லாமல் போயிடுமோன்ற ஒரு இது இருக்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் கடந்த நினைக்கிறேன் ஒரு வாரமோ 2 வாரங்களுக்கு முன்னுக்கு வந்து நோர்வேக்கு வந்து ஐக்கிய தேசிய முன்னணி வந்து வந்து போயிருக்கு. பல வகையான அவருடைய பேச்சுக்களை பார்த்தேன். முன்னுக்கு பின்னுக்கு முரணாக வந்து போய் கொண்டிருக்கு. அவருடைய பேச்சுக்கள் வந்து தெளிவற்ற தன்மையோட விளக்கம் கொடுக்குற முறையில் வந்து அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற முதல்வருக்கு கொடுக்கப்பட்ட மகஜரில் வந்து என்ன இருக்கின்றது, அந்த மகஜர் எங்கேயும் வெளிப்படையாக வந்ததுன்னு தெரியல. ஆனால் வெளியில் சொல்கிறது வந்து அந்த சுயநிர்ணய உரிமையை வந்து நாங்கள் விட்டு கொடுக்கல என்று சொல்லப்படுது. ஆனால் நான் அறிஞ்ச வகையில் வந்து அது வந்து அழுத்தம் திருத்தமாக அந்த கொடுக்கப்பட்ட மகஜரில் வந்து சொல்லப்படையில். வெளியில் சொல்லைக்குள்ள வந்து நல்லா கவர்ச்சியாக கதைச்சு கொண்டிருக்கணும் மாறி மாறி. மற்றது இப்போ எங்களுக்கு அப்பவும் சரி இப்பவும் சரி யுகங்கண்ட ஒரே ஒரு தலைவன் சொல்லி சொன்னால் அது எங்களுடைய கரிகாலன். அந்த மனுஷனுக்கிட்ட ஒரு இதுவுமே நெருங்க முடியாது, நிற்க முடியாது. ஸோ அந்த இடத்து அதை வந்து அவர் இருக்கிற அந்த இதை வச்சு கொண்டு தான் மற்ற விஷயங்கள் எல்லாம் இயங்க முடிய. எதிர்காலத்தில் இருக்கிற புதிய எங்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் ஒவ்வொரு நாடுகளில் மிக சிறப்பாக படித்து அவங்கள் வந்து நாட்டுக்காக எங்களுடைய இலக்கு நோக்கி பயணித்து அந்த இலக்கு அடைகிறதுக்கு யார் துணிஞ்சு அவ்வளோ தன்னை அர்ப்பணித்து வேலை செய்கிறானோ அவன் தான் தலைவனாக வரலாம் முடிய வந்து எவருக்கும் வரக்கூடிய அந்த தகுதியும் இல்லை. அந்த தகுதி இருந்திருந்தால் இந்த 17 வருஷங்களில் என்ன செய்து நீங்கள் அந்த கேள்வியை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் தெரியும். மாறி மாறி அங்கேயும் இங்கேயும் பாராளுமன்றத்தில் கதைக்கிறது, இங்கே கதைக்கிறது, போய் அந்த போராட்டங்கள் நடத்துறது மட்டும்தான் இதாக ஒழிய மற்றும்படி சொல்லப்பட்ட எங்களுடைய இலக்குகள் நோக்கின பயணத்துக்கு வந்து வெளிநாடுகளில் வந்து என்ன நடந்திருக்கு அல்ல அதை எப்படி நீங்கள் அரசியல் ரீதியாக கொண்டு போயிருக்கிறீங்கன்ற ஒன்றுமே இல்லை. இப்போ என்ன சொல், ஒரு நாடு இரு தேசம் என்று சொல்லி ஏக்கிராட்சி என்று சொல்லி அதுக்குள்ளே வந்து நிற்கிது. அதுக்கு
பட்டுக்கோட்டை தீர்மானம் தமிழர் வாழ்வின் வெகுமானம்.
இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு நிலப்பரப்பு தமிழ் பேசும் மக்களின் பாரம்பரிய தாயகம். ஈழத் தமிழ் மக்கள் தனித்துவமான ஒரு தேசிய இனம். ஈழத் தமிழ் மக்கள் தனித்துவமான ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் எமக்கு சுய நிர்ணய உரிமை உண்டு. சுதந்திரமும் இறைமையும் உள்ள தமிழ் ஈழத் தனியரசு அமைய வேண்டும் என்பதே எமது அரசியல் அபிலாசை.
அந்த தெளிவும் வந்து முந்தி மாதிரி எங்கள் நடுகம் வந்து என்ன சொல்கிறது, அந்த ஏமாற்றியோ பேக்காட்டி கொண்டிருக்க இயலாது. அதை பேக்காட்டுறதுக்கும் இன்றைக்கு எங்களோட மக்களும் தயார் இல்லை. ஒரு உங்களுக்கு தெரியும் வந்து மக்களை ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறார்கள் வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த திறனை வந்து இழந்து கொண்டு போயினோம். ஸோ அதுக்கு காரணம் வந்து ஒரு செயல்தான், நீங்கள் செய்கிற செயல்தான் மக்களை இணைக்கும். வந்து நீங்கள் நல்ல வழியில் பல விஷயங்களை செய்தீங்கன்னா இணைக்கும். ஆனால் நான் அறிஞ்ச வகையில் வந்து இது ஒரு இருக்கிற ஏற்கனவே நாங்கள் பிரிஞ்சு போய் கிடக்கிறோம் வந்து திருப்பி ஒன்றாகணும்னு நினைக்கிறோம். நாங்கள் ஒற்றுமையை பலம் என்று சொல்கிறோம், தமிழராக வருமா தலை வருமானு சொல்கிறோம். இங்கே ஒன்றுமே அப்படி செய்கிறதா இல்லை. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ஒரு ஆக்களை மக்களை வந்து என்ன சொல்கிறது, கவர்ச்சியாக பேசி கவர்ந்து இருக்கிறேன்னு நினைக்கிற மொழியை செயல் செய்கிறவங்க வந்து அப்படி கதைக்க மாட்டாங்க வந்து. ஸோ அந்த வகையில் இந்த இதுக்கு பின்னால் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து வெளியில் வந்து சொல்லிட்டு போகிற விஷயங்களுக்கு வந்து பல எதிர்ப்புகள் வந்து வந்து கொண்டிருக்கு. எத்தனை முறை வந்து ஐநாவில் சரி இதில் வந்து சந்திச்சுட்டு போயிருக்கேன், இது வரைக்கும் உருப்படியாக ஒன்றுமே நடந்தது இல்லை. இது வரைக்கும் ஏதாவது உருப்படியாக நடந்ததுன்னு சொல்லி சொன்னால் சொல்லுங்கள். அந்த 17 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 33 வருஷம் அந்த மனுஷன் இவ்வளோ போராளியில் கட்டி அமைச்சு இவ்வளோ வேற வந்து இணைச்சு இந்த எத்தனை வருஷம் நடத்த போராட்டத்துக்கு அறிவாயுதம் ஏந்தி போராடிய சொன்னதுக்கு நீங்கள் உருப்படியாக செய்து எட்டிய எல்லை இலக்குத்தான் என்ன, எல்லை இல்லை இலக்குத்தான் என்ன என்றதை வந்து தெளிவாக சொல்லுங்க. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு இளைஞர் அடுத்த தலைமுறை வந்து உங்களை வந்து உங்கள்கிட்ட சொல் கேட்டு நிற்கிறதுக்கு இல்லை. இன்றைக்கு நீங்கள் கூடுதலாக போகிற கூட்டங்களில் வந்து பார்க்குற ஆட்கள் எல்லாமே வந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகிட்ட கொடுக்கணும்னா அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வந்து வைக்கிற கூட்டங்களுக்கு வாரதும் இல்லை, இவைகளை வந்து இவர்கிட்ட காது கொடுத்து கேட்கப்படுறதும் இல்லை. ஆனால் அந்த பிள்ளைகள்கிட்டயே வந்து பொறுப்பு கொடுக்க வேண்டிய ஆட்கள் வந்து இன்றைக்கு தாங்களே அதே அதே கதிரைகளில் குந்தி கொண்டிருக்கணும். ஸோ இந்த நிலை மாறும். 17 வருஷத்தில் நீங்கள் என்ன செய்தீங்கள் என்றதான் என்னுடைய கேள்வி. அதுக்கு பொருத்தமாக நான் ஒரு பாட்டு எழுதினேன் 2019ஆம் ஆண்டு இந்த கொரோனா டைமில். என்னடா இவங்கள் இப்படியே இருக்கிறாங்க, 10 வருஷமாகியும் எத்தனை பிரிவு, எவ்வளோ ஒற்றுமையாக இருந்தாங்க, கருத்து முரண் இருந்தாலும் எல்லாரும் ஒரே குடைக்கு கீழே, ஒரே ஒரு நாட்டில் ஒரே இடத்துல மாவி இருந்தால், ஒரே இடத்துல வந்து பொங்கல் விழா, ஒரே இடத்துல எந்த விஷயங்களும் எல்லாமே கூடி கூடி அந்தந்த நாடுகளில் பிரிவினையில் இருந்தது. இப்போ நீங்கள் நினைக்கிற பதவிகளுக்கு வரணுன்றதுக்காக சில பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டு, சீர்கேடுகள் ஒழுக்கக்கேடுகள்னு சொல்லிக்கொண்டு நீங்கள் பதவிகளுக்கு வரணுன்றதுக்காக மற்றவன் பதவியை விட்டு போகிறான் இல்லைன்னு சொல்லி பல கூத்துக்கள் நடந்து கொண்டிருக்கு இங்கே நோர்வேலையும். என்னடா நடக்குது இங்கே? யா அட என்னடா நடக்குது இங்கே? யாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்க, யாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்க. நல்லா தானே இருக்கு நாடு. எங்க அனுராக்கு வாழ் பிடிக்கிறார்கள். நல்லா தானே இருக்கு ரோடு. அவர் முந்திருந்தவர் ரோடை போட்டு போயிட்டார். ஊருக்கு போவோம் வாங்குவோம், நாட்டை பற்றி கவலை இல்லை, நான் மட்டும் வாழ்ந்துட்டு போகிறேன். இதுதான் இன்றைக்கு எல்லாற்டும் நிலப்பாடும். நாட்டை பற்றி கவலை இல்லை, நான் மட்டும் வாழ்ந்துட்டு போகிறேன். இப்போ எல்லாம் அந்த மாதிரி ஊருக்கு போவோம் வாங்கோ, ஓங்கி குரல் கொடுப்போம் என்று சொன்னீங்க. சரியோ? ஓங்கி குரல் கொடுப்போம் என்று சொன்னீங்க. நீங்க அப்பதானே சொன்னீங்க, ஒரு குடையின் கீழே ஒன்றை நிற்போம் என்று சொன்னீங்க. அதையும் செய்யலை. என்பீங்க, மறந்துட்டீங்களே என்ன? புது புது பேரு வச்சு என்னமோ செய்தீங்க. இத்தனை வருஷம் போச்சு, என்னத்தை கிழிச்சிங்க? எத்தனை வருஷம் போச்சு, என்னத்தை கிழிச்சிங்க? எத்தனை எத்தனையோ தேர்தல் வச்சீங்கள். அந்த குழு இந்த குழு பிரிஞ்சு போனீங்கள். மின்னஞ்சல் அரசியலும் நல்லா செஞ்சீங்கள். மாறி மாறி துரோகி பட்டம் காத்துல விட்டீங்கள். சரியா? 2009 எல்லாம் முடிஞ்சுதான். 2009 எல்லாம் முடிஞ்சுதோ சொல்லுங்கோ, சொல்லுங்கோ. அட முடிஞ்சுதோ சொல்லுங்கோ. நீங்க கொண்ட கொள்கை எல்லாம் காத்தில கரைஞ்சுதா சொல்லுங்கோ, சொல்லுங்கோ. கொள்ளையா? கொள்கையா அல்ல கொள்ளையா? என்ன விலை? இந்த வாழ்க்கை போகும் வேகத்தில் எங்கே போனீங்க? அவசரமாக ஓடி ஓடி என்னத்தை செஞ்சீங்க? தலைகளாக போனதடா எங்களோட நாடு. தலைதறிக்க ஓடுறானா மோட்டாரு காரு. சத்தியமாக ஊருக்குள்ளே இறங்கி போனியா? இல்லை தலைநகரை சுற்றி பார்க்கத்தான் பறந்து போனியா? நான் மட்டும் வாழ்ந்துட்டு போகிறேன், நாட்டை பற்றி கவலை இல்லை. நான் மட்டும் வாழ்ந்துட்டு போகிறேன், நாட்டை பற்றி கவலை இல்லை. என்ன சொல்கிறது, ஒரு பாடல் ஒன்றா நான் இருந்தேன். அந்த பாட்டை நீங்கள் இப்போ கேளுங்க. சரியா? இவ்வளோ நேரம் கதைச்சாச்சு. இன்றைக்கு கொஞ்சம் நான் முதல் முறையாக சில விஷயங்களை எனக்கு உடன்பாடு இல்லாத பல விஷயங்கள், அரசியல் ரீதியான சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அது சார்ந்த சில தெளிவோட அடுத்தடுத்த பதிவுகள் வரும். இன்றைக்கு ஒரு திறந்த மனதோட சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன் என்றதை உங்களுக்கு சொல்கிறேன். சரி, அடுத்த நாளைக்கு வந்து மீண்டும் அந்த பொங்கல் விழா சம்பந்தமான வீடியோக்கள் வரும். இன்றைக்கு இந்த வீடியோ, இந்த பாட்டை கேளுங்க. கேட்டுட்டு உங்களோட கருத்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு சாதாரண குடிமகனா என்னுடைய கருத்துக்களை நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். இனிமேல் தொடர்ந்து பதிவு செய்ய போகிறேன்.
என்னடா நடக்குது இங்கே? அட என்னடா நடக்குது இங்கே? யாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்கோ, யாருக்கும் தெரிஞ்சா சொல்லுங்கோ. நல்லா தானே இருக்கு நாடு, நல்லா தானே இருக்கு ரோடு, இப்ப எல்லாம் அந்த மாதிரி டூருக்கு போவோம் வாங்கோ. நாட்டை பற்றி கவலை இல்ல, கவலை இல்ல, கவலை இல்ல, நான் மட்டும் வாழ்ந்துட்டு போறேன், வாழ்ந்துட்டு போறேன். நாட்டை பற்றி கவலை இல்ல, கவலை இல்ல, கவலை இல்ல, நான் மட்டும் வாழ்ந்துட்டு போறேன், வாழ்ந்துட்டு போறேன். இப்ப எல்லாம் அந்த மாதிரி ஊருக்கு போவோம் வாங்கோ. ஓங்கி குரல் கொடுப்போம் என்று சொன்னீங்க, சொன்னீங்க,
நீங்க தானப்பா சொன்னீங்க.
ஒரு கூடையின் கீழே ஒன்றாய் நிற்போம் என்றீங்க, என்றீங்க.
மறந்துட்டீங்கள் என்ன?
புது புது பேரு வச்சு என்னென்னமோ செஞ்சீங்க. இத்தனை வருஷம் போச்சு என்னத்தை கிழிச்சீங்க. எத்தனை எத்தனையோ தேர்தல் வச்சீங்க. அந்த குழு இந்த குழு பிரிஞ்சே போனீங்க. மின்னஞ்சல் அரசியலும் நல்லா செஞ்சீங்க. மாறி மாறி துரோகி பட்டம் காத்துல விட்டீங்க. பா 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 பாரப்ப பாரப்பா பரா பா பா பரா.
2009ல எல்லாம் முடிஞ்சுதா சொல்லுங்கோ சொல்லுங்கோ.
அட முடிஞ்சுதோ?
நீங்கள் கொண்ட கொள்கை எல்லாம் காற்றில கரைஞ்சிதா சொல்லுங்கோ சொல்லுங்கோ.
கொள்கையா? என்ன விலை?
இந்த வாழ்க்கை போகும் வேகத்தில எங்க போனீங்க? அவசரமாய் ஓடி ஓடி என்னத்த செஞ்சீங்க? தலை கீழாய் போனதடா எங்களோட நாடு. தலை தறிக்க ஓடுறிய மோட்டாருக்காரு. சத்தியமா ஊருக்குள்ள இறங்கி போனியா? இல்ல தலைநகர சுத்தி பார்க்கத்தான் பறந்து போனியா? நாட்டை பற்றி கவலை இல்லை, கவலை இல்லை, கவலை இல்லை. நான் மட்டும் வாழ்ந்துட்டு போறேன், வாழ்ந்துட்டு போறேன். நாட்டை பற்றி கவலை இல்லை, கவலை இல்லை, கவலை இல்லை. நான் மட்டும் வாழ்ந்துட்டு போறேன், வாழ்ந்துட்டு போறேன். இப்ப எல்லாம் அந்த மாதிரி ஊருக்கு போவோம் வாங்கோ.
வட்டுக்கோட்டை தீர்மானம் தமிழர் வாழ்வின் வெகுமானம். இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு நிலப்பரப்பு தமிழ் பேசும் மக்களின் பாரம்பரிய தாயகம். ஈழத் தமிழ் மக்கள் தனித்துவமான ஒரு தேசிய இனம். ஈழத் தமிழ் மக்கள் தனித்துவமான ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் எமக்கு சுய நிர்ணய உரிமை உண்டு. சுதந்திரமும் இறைமையும் உள்ள தமிழ் ஈழத் தனியரசு அமைய வேண்டும் என்பதே எமது அரசியல் அபிலாசை.